மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கிலிருந்து எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 26. கவிஞர்கள். ஆயத்து 150 முதல் 200 வரை. ஆகவே நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், எனக்கும் வழிபடுங்கள். இன்னும் நீங்கள் வரம்பு மீறியோரின் கட்டளைக்கு வழிபடாதீர்கள். அவர்கள் பூமியில் குழப்பம் உண்டாக்குபவர்கள், நன்மையை நாடமாட்டார்கள். அதற்கு அவர்கள், நிச்சயமாக நீர் மிகுதும் சூனியம் செய்யப்பட்டவராக இருக்கிறீர் என்று சொன்னார்கள். நீரும் எங்களைப் போன்ற ஒரு மனிதரே அன்றி இல்லை. எனவே நீர் உண்மை சொல்பவராக இருந்தால் ஓர் அத்தாட்சியை கொண்டு வாரும். அவர் சொன்னார், இதோ ஒரு பெண் ஒட்டகம், அதற்கு தண்ணீர் குடிப்புண்டு. உங்களுக்கும் குறிப்பிட்ட நாளில் தண்ணீர் அருந்தும் முறை வரும். இன்னும் அதை எவ்வித தீங்கை கொண்டும் நீங்கள் தீண்டாதீர்கள். அவ்விதமாயின் கடினமான நாளின் வேதனை உங்களை பிடித்துக் கொள்ளும். அவர்கள் அதன் கால் நரம்பை துண்டித்து விட்டனர். அதனால் அவர்கள் கை சேதப்பட்டவர்களாக ஆகிவிட்டார்கள். ஆகவே வேதனை அவர்களை பிடித்துக் கொண்டது. நிச்சயமாக இதிலே ஓர் அத்தாட்சி இருக்கிறது. எனினும் அவர்களில் பெரும்பாலானோர் நம்பிக்கை கொள்வதில்லை. மேலும் நிச்சயமாக உம்முடைய இறைவன் மிகைப்பவனாகவும் கருணை உள்ளவனாகவும் இருக்கின்றான். லூத்துடைய சமூகத்தாரும் தூதர்களை பொய்ப்பித்தனர். அவர்களிடம் அவர்களுடைய சகோதரர் லூத், நீங்கள் அஞ்ச மாட்டீர்களா என்று கூறிய போது, நிச்சயமாக நான் உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய தூதனாவேன். ஆகவே நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், எனக்கும் வழிபடுங்கள். மேலும் இதற்காக நான் உங்களிடம் யாதொரு கூலியையும் கேட்கவில்லை. நிச்சயமாக எனக்குரிய கூலி அகிலங்களின் இறைவனிடமே இருக்கிறது. உலகத்தாரில் நீங்கள் ஆண்களிடம் நெருங்குகின்றீர்களா? இன்னும் உங்கள் இறைவன் உங்களுக்காக படைத்துள்ள உங்கள் மனைவிகளை விட்டு விடுகிறீர்கள். இல்லை, நீங்கள் வரம்பு கடந்த சமூகத்தாராக இருக்கின்றீர்கள்.
அதற்கவர்கள், லூத்தே, நீர் விலகிக் கொள்ளாவிட்டால் நிச்சயமாக நீர் வெளியேற்றப்படுவீர் என கூறினர். அவர் கூறினார், நிச்சயமாக நான் உங்கள் செயல்களை கடுமையாக வெறுப்பவனாக இருக்கின்றேன். என் இறைவனே, என்னையும் என் குடும்பத்தாரையும் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறவற்றிலிருந்து காப்பாயாக. அவ்வாறே நாம் அவரையும் அவர் குடும்பத்தார் யாவரையும் காத்துக் கொண்டோம், பின்தங்கிவிட்ட கிழவியைத் தவிர. பின்னர் நாம் மற்றவர்களை அழித்துவிட்டோம். இன்னும் நாம் அவர்கள் மீது மாரி பொழிவிக்கச் செய்தோம். எச்சரிக்கப்பட்டவர்கள் மீது மாரி மிகவும் கெட்டதாக இருந்தது. நிச்சயமாக இதிலே ஓர் அத்தாட்சி இருக்கிறது. எனினும் அவர்களில் பெரும்பாலோர் நம்பிக்கை கொள்வதில்லை. மேலும் நிச்சயமாக உம்முடைய இறைவன் மிகைப்பவனாகவும் கருணை உடையவனாகவும் இருக்கின்றான். தோப்புவாசிகளும் தூதர்களை பொய்ப்பிடுத்தினார்கள். ஷுஐப் அவர்களிடம், நீங்கள் அஞ்ச மாட்டீர்களா என்று கூறிய போது, நிச்சயமாக நான் உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய தூதனாவேன். ஆகவே அல்லாவுக்கு அஞ்சுங்கள், எனக்கும் வழிபடுங்கள். மேலும் இதற்காக நான் உங்களிடம் யாதொரு கூலியையும் கேட்கவில்லை. நிச்சயமாக எனக்குரிய கூலி அகிலங்களின் இறைவனிடமே இருக்கிறது. அளவை நிறைவுடன் அளவுங்கள், குறைத்து விடாதீர்கள். நியாயத்துடன் நிறுத்துக் கொடுங்கள். மனிதர்களுக்குரிய பொருட்களை நீங்கள் தடுத்து விடாதீர்கள். மேலும் நீங்கள் பூமியில் குழப்பம் செய்பவர்களாக அலையாதீர்கள். அன்றியும் உங்களையும் உங்களுக்கு முன் படைப்புகளையும் படைத்த அவனுக்கே அஞ்சுங்கள். அவர்கள் சொன்னார்கள், நிச்சயமாக நீர் மிகுதம் சூனியம் செய்யப்பட்டவராக இருக்கின்றீர். நீர் எங்களை போன்ற ஒரு மனிதரே அன்றி இல்லை. உம்மை பொய்யர்களில் ஒருவராக நிச்சயமாக நாங்கள் எண்ணுகின்றோம். எனவே நீர் உண்மை சொல்பவராக இருந்தால் வானத்திலிருந்து ஒரு துண்டை எங்கள் மீது விழும்படி செய்யும். நீங்கள் செய்து கொண்டிருப்பதை என் இறைவன் நன்கு அறிவான் என்று அவர் கூறினார்.
பின்னரும் அவர்கள் அவரை பொய்ப்பித்தனர். ஆகவே மேகத்துடைய நாளின் வேதனை அவர்களை பிடித்துக் கொண்டது. நிச்சயமாக அது கடினமான நாளின் வேதனையாக இருந்தது. நிச்சயமாக இதிலே ஓர் அத்தாட்சி இருக்கின்றது. எனினும் அவர்களில் பெரும்பாலோர் நம்பிக்கை கொள்வதில்லை. மேலும் நிச்சயமாக உம் இறைவன் மிகைப்பவனாகவும் கருணை உடையவனாகவும் இருக்கின்றான். மேலும் நிச்சயமாக இது அகிலங்களின் இறைவனால் இறக்கி வைக்கப்பெற்றது. நம்பிக்கைக்குரிய தூதர் இதை கொண்டு இறங்கினார். அச்சமூட்டி எச்சரிப்பவராக நீர் இருப்பதற்காக உம் இதயத்தின் மீது விளக்கமான அரபி மொழியில். நிச்சயமாக இது வேதங்கள் அருளப்பட்ட காலத்திலிருந்து இருக்கின்றது. இஸ்ராயில் சந்ததிகளில் உள்ள அறிஞர்கள் இதை அறிந்திருப்பதே அவர்களுக்கு அத்தாட்சி அல்லவா? இன்னும் நாம் இதனை அரபி மொழி தெரியாத ஒருவர் மீது இறக்கி வைத்திருப்போமேயானால் அவரும் இதை அவர்களுக்கு ஓதிக்காட்டி இருப்பாராயின் அவர்கள் இதன் மீது நம்பிக்கை கொண்டோராக இருக்க மாட்டார்கள். இவ்வாறே நாம் குற்றவாளிகளின் இதயங்களில் இதனை புகுத்துகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ்.